Golden Lay ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்குமே எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா காரை சித்தருடைய பரிபூரணமான ஆசை அனைவர் இல்லத்திலும் நிறைய வேண்டும். புதிய ஆண்டு, இந்த குரோதி ஆண்டு, இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் அனைவர் வாழ்விலுமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமா என்று நினைப்பது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்போது குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறந்தே விட்டது. அந்த குரோதி வருடத்தினுடைய சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2024 நவகிரகத்தினுடைய நாயகனாகிய சூரியன், ஆத்மகாரகன் பித்ருகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியன் பொறுத்த வரைக்கும் தனது உச்ச ராசியான மேஷ ராசியிலே பிரவேசிக்கும் புனித நாளையே தமிழ் புத்தாண்டு தினமாக அனைவரும் கொண்டாடுகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான நாள் நம்ம Golden Lay ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரம். என்னை பொறுத்தவரை இந்த ராசி நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் ஒரு முக்கியத்துவத்தை இடம்பெறுகின்றது. எத்தனையோ கவலைகளும் கண்ணீரும் நம்மை சூழ்ந்த பொழுதெல்லாம் அதை தீர்க்கின்ற சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தோளாகத்தான் ஜோதிட சாஸ்திரம் இருந்து வருகின்றது. இதை மிக பெருமையாக பேசுவார் KARAI SIDDHAR அவர்கள். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய ஆத்மாவினுடைய ஆசை அனைவர் இல்லத்திலேயும் மனதிலேயும் குடிபுகுந்து நன்மை நோக்கி நகர வைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த குரோதி வருடம், இந்த குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் செவ்வாயும் சிறப்பாக தன்னுடைய பலாபலங்களை எல்லாம் இந்த ஆண்டு முழுவதும் கொடுக்க போகின்றார்கள். அது எப்படி என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் எத்தனையோ வகைகள் இருந்தாலும் கூட சோழி பிரசன்னம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை தான். ஆண்டுகள் பல கடந்தாலும் விஞ்ஞானத்தை நோக்கி விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்தாலும் கூட இந்த சோழி பிரசன்னம் கிராமப்புறங்களில் தொடங்கி நிகழ்காலம் வரைக்கும் அதுவும் பிரசன்ன ஜோதிடமாக இன்று பரிதமித்து இன்று சிறந்து விளங்குகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சோழி பிரசன்னம் என்ன சொல்கின்றது என்று பார்த்தோம்னா, சமீபத்தில் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பயிற்சி தான், அதுதான் குரு பயிற்சி. மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகின்றது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரோதி வருடமானது எவ்வாறு இருக்கும்? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 11 இடம் லாபஸ்தானம், லாபசனியாக இருந்தாலும் கூட அவருடைய மூணாம் பார்வை சற்று தாக்கத்தை தரும். அந்த தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சோழி பிரசன்னம் தரும்.
சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு இந்த குரோதி ஆண்டு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும், இதுவரை தட்டு தடுமாறிய தொழில் கூட ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை இருந்து வந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமியை தயவு செய்து தவற விட்டு விடாதீர்கள். காரணம் என்னென்னா, இந்த சித்ரா பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வினுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய அந்த சித்திரகுப்தனுடைய நாள், அருமையான நாள். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இந்த புனிதமான இந்த குரோதி வருடம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை தரும். சனி பகவானினுடைய மூன்றாம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய பயிற்சி வைத்து தான் நான் பெரும்பாலும் சொல்வது சூடி பிரசனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் ஜீவனஸ்தான கர்ம சனியாக பாதிப்புகள் குறையும். அது மட்டும் கிடையாது, இந்த குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் தோன்றுகிறது. எதிர்பார்த்த தொழிலில் நல்ல முன்னேற்றம், தடைபட்டு போன திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நல்ல முறையில் இல்லறத்தில் நடக்கும். பிரச்சனைகள் பெரிதாக வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை தடுக்கின்ற ஆற்றலை சனி பகவான் தருவார். தொழில் வளர்ச்சி உண்டு. மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி முடிந்து விட்டது. வருகின்ற குரு பெயர்ச்சி மிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். இதுவரை நம்பிக்கை தளர்ந்து போன உங்களுக்கு அந்த புதிய நம்பிக்கை தொழிலில் வாழ்க்கையில் அமையும். பாக்கிய சனி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால சனியின் துணையோடு சூரியனின் துணையோடு அற்புதமான வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம். அந்த 8ஆம் இடம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா திருமணம், அது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைக்கிற திருமணமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசியுங்கள். தட்டு மதில்மேல் பூனையாக இருந்த தொழிலானது ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும். பட்ட கஷ்டத்திற்கும் ஒரு நிம்மதி தருகின்ற ஆண்டு இந்த குரோதி ஆண்டு கடகராசிக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை நிறைய ஏமாற்றங்களையும் போராட்டங்களையும் வாழ்வில் சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதியான ஆண்டாக வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சி சிறப்பாக அமையும். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன் இருந்தால் அதை செய்வீர்களானால் மேலும் ஒரு நல்ல ஒரு நிலையில நல்ல ஒரு மாற்றத்தை கடகராசிக்கு இந்த குரோதி ஆண்டு தரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிம்மம்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதனை உயர்ந்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகுவாக்கின்ற ஒரு சக்தியும் அவனுக்குத்தான். கர்மாவின் பலனுக்கு ஏற்ப அவன் மனிதனை இல்லாமலே செய்து விடுவார். ஏன்னா ஒரு மனிதனுடைய சனியுடைய பார்வையின் தன்மை அதிகம். அந்த வகையில பார்க்கும்போது அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல 7ஆம் இடம் சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கண்டக சனி தான். சனி பகவானுடைய பார்வையிலே 7ஆம் பார்வை சற்று கடுமையாக இருந்தாலும் கூட மே மாதம் 1ஆம் தேதி வருகின்ற குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை தரும். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறும். பட்ட வேதனைக்கும் துன்பத்திற்கும் ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு அமைத்து தரும். தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடு யோகம் தரும். தடைபட்டு போன திருமணங்கள் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சூழ்நிலை இந்த குரோதி ஆண்டியிலே சிம்மராசிக்கு அமைகின்றது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் ரண ருணஸ்தானம் சொல்வாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருக்கின்றார். பாதிப்பு குறைவுதான் என்றாலும் கூட ஒரு யோகமான காலத்தையே சனி வழங்குவார். அதோடு மே மாதம் 1ஆம் தேதி வரக்கூடிய குரு பயிற்சியும் சேர்ந்து இருப்பதனால குருவும் சனியும் நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல பலனை தருவார்கள். கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். தவறான மனிதர்களோடு தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தவறான பாதியை நோக்கி செல்கின்ற ஒரு சூழ்நிலையை ராகு செய்வார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை எதிலும் யோசித்து செயல்படுவது இந்த வருடத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு நல்ல முன்னேற்றத்தை கன்னிராசிக்கு தரும். அடுத்தது துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம சனியாக பலன் தருகின்றார். அர்த்தாசிரம தனி தான் இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் சனி பகவானே தருவார். தொழிலில் இதுவரை இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் ஒரு நல்ல முறையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு வழிமுறை எல்லாம் இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இதுவரை குருவினுடைய பார்வை சரியாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த குரு பயிற்சியில் குருவின் அளவு அதிக நற்பலனை பெறப்போகின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னம் இந்த குரோதி ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து, அதே நேரத்தில் தொழிலில் ஒரு தேக்கமான ஒரு சூழ்நிலை, எந்த தொழில் நடத்தலாமா வேண்டாமா என்று தயங்கிய நிலை, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய போராட்டம் அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம்தான். இருந்தாலும் கூட அர்த்தாசிரம சனி, சனியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் அர்த்தாசிரம ஸ்தானமாக இருப்பதனால இன்னும் சொல்லப்போனால் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வை அர்த்தாசிரம சனியை இருந்ததுன்னா நான் ஒன்னே ஒன்று தான் செய்யணும், மனசை கட்டுப்படுத்திக்கணும். மனசை தவறான பாதையில் போகாமலும் தவறான மனிதருடைய தொடர்பு இல்லாமலும் பார்த்து கொள்வோமானால் அர்த்தாசிரம சனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் துணை இருப்பதனால இந்த குரோதி ஆண்டில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை குரு பகவான் மே 1 தரப்போகிறார். கவலைப்பட வேண்டாம். ஒரு முறைக்கு இரு முறை கவனமாக இருந்து தொழில் வாழ்க்கையை கவனம் செலுத்துவீர்களானால் நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்க்க போகிறது தனுசு. தனுசுவை பொறுத்த வரைக்கும் 7.5% விடுதலையானாலும் கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை. காரணம், குருவினுடைய பார்வை முழுமையாக கிடைக்கவில்லை. எது ஜான் ஏறுனா முழம் சறுக்கிறது, தொழிலில் பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, நிம்மதியற்ற ஒரு நிலை நிலவி வந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் 7.5 சனி விடுதலையானாலும் கூட அவர் சகாய சனியாக இருந்தாலும் கூட 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம் இருப்பதனால செவ்வாய் சிறப்பாக இருக்கின்றார். இந்த குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு செவ்வாய் சிறப்பாக இருப்பதோடு குருவும் சேர்ந்திருப்பதால் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்தது மகரம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட 2ஆம் இடம் தன வாக்கு குடும்பம், இது கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம். ஒரு கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் நம்ம ஒரு வெற்றியை நோக்கி நகர வேண்டும். இருந்தாலும் கூட நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் துணை இருப்பதனால நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாதஸ்ரீ நடக்கும் போதெல்லாம் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களையும் குடும்பத்தில் நிம்மதியை சந்தித்தவர்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் பித்ருக்களுடைய ஆசை. பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சிறப்பாக இருப்பதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்டு போன எதுவாயினும் தடை நீங்கி பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு மகர ராசிக்கு அமைகின்றது. அதே பார்த்தீங்கன்னா அடுத்து கும்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஏழரை சனியில ஜென்ம சனியில இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமாக இருங்க. சம்பாதிக்கிற பணம் பூராமே விரைய செலவாக போவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதனால அதை சுப செலவாக மாற்றுவதற்கு இறை சம்பந்தமான விஷயங்கள் எடுங்க. ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்திங்க. ஆன்மீக சம்பந்தமான ஒரு ஆலயம் சென்று வருதல், ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு பணி செய்வது சிறப்பு. கவலையே பட வேண்டாம். ஏழரை சனி ஜென்ம சனியிலெல்லாம் உடல்நிலையில மட்டும் கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உணவு கட்டுப்பாடு அவசியம். அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு தன்னுடைய அந்தரங்கங்களை மனம் விட்டு பேசுதல் பிரச்சனை ஆகிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. 1000 பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் கவலைகளையும் கண்ணீரையும் இறைவனோடு கலந்து உரையாடுங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு ஒரு கடல் அலை மாதிரி தான், இன்பமும் துன்பமும் கலந்து தான் வரும். அடுத்தது மீனம். மீனராசியை பொறுத்தவரைக்கும் ஏழரசனுடைய தொடக்கமாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒரு எச்சரிக்கை, ஒரு தீபம் இருக்கு, தொட்டால் சுடும் என்று சொல்கின்றார் குரு. இல்லை தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவருக்குத்தான் துன்பமே ஒழிய ஏற்கனவே பட்ட வேதனையும் துன்பங்களும் எல்லை மீறி போய்விட்டது. கவலைப்படாதீர்கள், கண்ணீர் சிந்த வேண்டாம். இந்த குரோதி ஆண்டு என்னை பொறுத்த வரைக்கும் விரயசனியாக இருந்தாலும் கூட அதை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஆசைப்படுதல் தப்பு இல்லை. அதீத ஆசை மிகப்பெரிய பாதிப்பை தந்துவிடும். உடல்நிலையில கவனம் விடுங்க. குடும்பத்தின் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் தீங்கி நிம்மதியான ஒரு ஆண்டு தொழிலில் வாழ்க்கையில் மீனராசிக்கு அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்பமும் துன்பமும் கலந்து இருந்தாலும் கூட ஒன்றே ஒன்று தாங்க. காரணம், வருகின்ற சித்ரா பௌர்ணமி இந்த காலகட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகனாகிய சூரியன் அவருக்குத்தான் அவ்வளோ சிறப்புங்க. என்னை பிறவிக்க வரைக்கும் மேஷராசியிலே பிறவிக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் உச்சம் என்றே சொல்வேன். சூரியன் மட்டும் துணை இருந்து விட்டால் மனோ தைரியம், மனோதிடம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்படும். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்திலே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு பாதசனீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வதோடு அவருடைய தந்தையாகிய பிதுர்காரகனாகிய சூரியனை விடியற் காலையிலே முடிந்த வரை விடியற் காலையில் எழுந்து கதிரவனை வழிபடுதல் 1000 பிரச்சனைக்கு தீரும். ஒரு நிகழ்வை மட்டும் நான் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். ராவணனை எதிர்த்து போரிடுகின்ற நிலையில் ராமனுக்கு தயக்கம், அசுரப்படையை எதிர்த்து வெற்றி பெற முடியுமா என்று அவர் நினைக்கும் பொழுது அங்கு அகத்தியர் வருகின்றார். வருகின்ற அகத்தியரை பொறுத்த வரைக்கும் சொல்றார், ராமா, மும்மூர்த்திகளில் ஒருவன், கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஒருவனை இந்த நேரத்தில் உங்களை காத்து ரட்சித்து வெற்றியை நோக்கி நகர்த்து செல்லக்கூடிய சக்தியை அளிக்கக்கூடிய என்று சொல்லி ஆதித்ய கிருதயம் என்ற ஒரு அற்புதமான கிருத்தியை செய்கின்றார். ஆண்டவனாக இருந்தாலும் கூட பூமியிலே அவதரித்து விட்டால் இன்ப துன்பங்கள் கலந்துதான் வரும், கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதும் 12 ராசி 27 நட்சத்திரக்காரர்கள் சூரிய வழிபாடு செய்வது சிறப்பு.